நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
அலறி அடித்துக் கொண்டு ஊரையே காலி செய்து கொண்டு ஓடிய மக்கள், ஒரே ஒரு சாமியார் மட்டுமே வாழும் அவலம். ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வாழ்ந்த அந்த கிராமத்தில் நடந்தது என்ன என்கிற திகில் கிரைம் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஆக்கிராமத்தில் வாகனத்திலோ நடந்தோ கதை பேசி சிரித்துக்கொண்டே செல்லும் பெரியவர்களை காண முடியவில்லை. நீர்நிலைகளில் குதித்து குளித்து ஓடியாடி விளையாடும் சிறுவர்களையும் காண முடியவில்லை. வயல்வெளிகளில் உழுது பயிரிட்டு உலாவிக் கொண்டிருக்கும் விவசாயிகளையும் காண முடியவில்லை. கை குழந்தைகளை தாலாட்டி சோறூட்டும் தாய்மார்களையும் காண முடியவில்லை. ஆம், அந்த கிராமத்திற்குள் நுழைந்தபோது கண்ணு கெட்டிய தூரத்தில் மனித நடமாட்டத்தையே காண முடியவில்லை. வனாந்தரத்திற்குள் நுழைந்தது போல வெறிச்சோடி கிடக்கிறது அந்த ஆச்சரிய கிராமம். அத்தனை வீடுகளுமே சாத்தியும் பூட்டியும் வைக்கப்பட்டிருக்கின்றன. காரணத்தை விசாரித்தால் இரண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அதில் முதல் காரணம் அடுத்தடுத்து நடந்த கொடூர படுகொலை என கூறப்படுகிறது. அதுவும் போலீசுக்கும் அரசுக்கும் சவால் விடும் அந்த கொடூர படுகொலையின் பிளாஷ்பேக் இதுதான். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை இருபதாம் தேதி சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி அருகே நாட்டாக்குடியைச் சேர்ந்தவர் அறுபது வயது சோனை முத்து. இவரது குடும்பம் மதுரையில் வசிக்கிறது. குடும்பத்தை பிரிந்து ஏழு ஆண்டுகளாக நாட்டாக்குடியில் தங்கி விவசாயம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இவரும் இவரது நண்பரான பாண்டியும் பேசிக்கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேர் கொண்ட மர்ம நபர்கள் முதியவர் சோனை முத்துவை அரிவாளால் கொடூரமாக வெட்டி தலையை துண்டித்து எடுத்துச் சென்றதுடன் சோனமுத்துவுடன் இருந்த பாண்டியையும் தலையில் வெட்டியுள்ளன. இதைத் தொடர்ந்து துண்டிக்கப்பட்ட தலையை கையில் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து இருசக்கர வாகனத்தில் தப்பிச் சென்றுள்ளன. இந்த கொடூர படுகொலை சம்பவம் குறித்து நாட்டாக்குடி கிராம மக்கள் திருப்பாச்சேத்தி காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். மாவட்ட எஸ்பியாக பொறுப்பேற்ற அன்றே இப்படி ஒரு கொலையா என அதிர்ச்சியான எஸ்பி சிவபிரசாத் ஸ்பாட்டுக்கு வந்து விசாரணை மேற்கொண்டதுடன் சடலத்தின் தலையையும் கொலையாளிகளையும் தேடியது காவல்துறை.
ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக தலையை தேடிய நிலையில் போலீசாருக்கு வந்த போன் கால் ஒன்றில் சிவகங்கை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் எதிரே உள்ள கண்மாயில் ஒரு முதியவரின் தலை இருப்பதாக தகவல் கிடைத்தது. உடனடியாக கண்மாய்க்கு விரைந்த போலீசார் அங்கிருந்த சோனைமுத்துவின் தலையை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தொடர்ந்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் நாட்டாக்குடி முருகேசன் மகன் சமயதுரை, பி வேலங்குளம் பகுதியைச் சேர்ந்த முத்துப்பாண்டியனின் மகன் சிங்கமுத்து ஆகியோரை கைது செய்தது போலீஸ். இதற்கு முன் இதே நாட்டாக்குடியைச் சேர்ந்த அதிமுக கிளை செயலாளரான எழுபது வயது கணேசன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பர் நான்காம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவரை கொலை செய்வதற்கு முன்பு அதே கிராமத்தைச் சேர்ந்த பாலு என்பவரும் வெட்டுக்காயங்களுடன் தப்பியோடியதால் உயிர் தப்பினார் என்பதும் தெரிய வந்தது. அதிமுக கிளை செயலாளர் கணேசன் படுகொலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்ததோடு சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் சாலை மறியல் போராட்டமும் நடைபெற்றுள்ளது. இது குறித்து சம்பவ இடத்தில் போலீசார் விசாரணை நடத்திய போது தீபாவளி பண்டிகை முடிந்த நிலையில் அதே பகுதியில் தொடர்ந்து மூன்று கொலைகள் நடந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பாலுவை காலில் வெட்டிவிட்டு அதிமுக கிளை செயலாளரும் சமூக ஆர்வலருமான கணேசனை வெட்டி படுகொலை செய்ததாக கைது செய்யப்பட்ட குண்டுமணி என்பவர் கைது செய்யப்படுவதற்கு முந்தைய இரவு தனது மனைவி மற்றும் மாமியாரை சரமாரியாக வெட்டியுள்ளார் என்பதும் தெரிய வந்தது. இப்படி சோனைமுத்து தலை துண்டித்து படுகொலை, அதற்கு முன்பு அதிமுக கிளை செயலாளர் கணேசன் கத்தியால் வெட்டப்பட்டு படுகொலை, அதற்கு முன்பு இன்னும் மூன்று கொலைகள், பாண்டி, பாலு உள்ளிட்டோர் கொலை முயற்சிகள் என நாட்டாக்குடி பகுதியில் கொலைகளும் வன்முறைகளும் தொடர்ந்ததாலும் கொலை செய்தவர்கள் பொதுமக்களை மிரட்டியதாலும் தான் ஊரை விட்டு மக்கள் அலறி ஓடியதாக கூறப்படுகிறது. அதாவது அப்பகுதியில் கள்ளச்சாராயம் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் இது குறித்து தகவல் அளித்ததால் தான் அதிமுக கிளை செயலாளர் படுகொலை செய்யப்பட்டதாகவும் இதனைத் தொடர்ந்து சாட்சியாக இருந்த சோனமுத்துவை படுகொலை செய்ததாகவும் வேறு யாராவது காவல்துறைக்கு தகவல் அளித்தால் அவர்களை கொன்று விடுவோம் என சமூக விரோதிகள் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் கிராம மக்கள் ஊரை காலி செய்வதற்கு மற்றொரு காரணமும் வெளியாகியுள்ளது. அதாவது அரசின் நீர்வழங்கல் திட்டங்கள் செயலிழந்ததால் நீண்ட காலமாக குடிநீர் வரத்து இல்லாதது, ஊரையே வதைக்க ஆரம்பித்துள்ளது. குடிநீர் இல்லாததுடன் சுகாதார சேவைகளும் பின்பற்றவில்லை. இதனால் வயிற்றுப்போக்கு, தொற்று நோய்கள், மன அழுத்தம் என பல்வேறு பிரச்சனைகள் அடிக்கடி எழுந்துள்ளன. மேலும் வேலைவாய்ப்பு வசதிகளும் இல்லாததால் இளைஞர்கள் மற்றும் குடும்பங்கள் அருகில் உள்ள நகரங்களுக்கு இடம்பெயர்ந்தனர் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நாட்டாக்குடியில் தங்கராஜ் என்கிற சாமியார் மட்டும்தான் அங்கு கோயில் இருப்பதால் வாழ்ந்து வருகிறார். அவர் கூறும்போது, ஐந்து தலைமுறைக்கு முன்பு ஐந்தாயிரம் குடும்பம் வாழ்ந்த கிராமம் அடிப்படை வசதி இல்லாததால் ஊரிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து தற்போது ஐம்பது குடும்பங்கள் மட்டுமே வாழ்ந்து வந்தனர். ஏனென்றால் தண்ணீர் பிரச்சனை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாதது, வன்முறை வெறியாட்டங்களால் பாதுகாப்பு இல்லாத சூழல் என கிராமத்தில் யாரும் கேட்க ஆளில்லாத காரணத்தால் அனைவரும் ஊரை விட்டு வெளியே செல்கின்றனர் என வேதனை தெரிவிக்கின்றார். ஒட்டுமொத்த ஊர் மக்களும் வெவ்வேறு ஊர்களுக்கு சென்றதாக பரபரப்பான பிறகு இப்போது போய் ஆய்வு செய்வதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுக கிளை செயலாளர் கணேசன் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட போதே தொடர் கொலைகளால் மக்கள் அச்சப்பட்டு ஊரை காலி செய்து கொண்டிருக்கிறார்கள் என இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதமே, அதாவது எட்டு மாதங்களுக்கு முன்பே செய்திகள் பரவ ஆரம்பித்துவிட்டன. அப்படி இருக்க திருப்பாச்சேத்தி காவல் நிலைய போலீசாரோ மாவட்ட போலீசாரோ குற்றங்களை தடுக்காதது ஏன்? அந்த ஊரின் விஏஓ, தாசில்தார், மாவட்ட ஆட்சியர்கள் அப்போதே அந்த கிராமத்துக்கு சென்று மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் குறித்து கேட்காதது ஏன்? அவர்கள் கொடுத்த மனுக்கள் எல்லாம் எங்கே கொட்டப்பட்டன என பொதுமக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.